சிலம்பம் உலக சம்மேளனத்தின் சார்பில் சர்வதேச அளவிலான சிலம்பம் போட்டி ஆர்வமுடன் பங்கேற்ற சிலம்ப வீரர் வீராங்கனைகள். சிலம்பம் உலக சம்மேளனத்தின் சார்பில் சர்வதேச அளவிலான சிலம்பம் போட்டி திருச்சி நேஷனல் கல்லூரி வளாகத்தில் உள்ள உள் விளையாட்டு கூட்ட அரங்கில் பொதுச் செயலாளர் கராத்தே சங்கர் தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த சிலம்ப போட்டியில் ஒற்றை கம்பு வீச்சு, இரட்டை கம்பு வீச்சு, வாள்வீச்சு, சிலம்பம் சண்டை, அலங்கார வரிசை, மான்கொம்பு, வேல்கம்பு, சுருள்வாள் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகள் கீழ் போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியில் பங்கேற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு சிலம்பம் உலக சம்மேளனத்தின் பதிவு செய்யப்பட்ட சான்றிதழ்களும் வெற்றி கோப்பைகளும் வழங்கப்பட்டது. இந்த சர்வதேச அளவிலான சிலம்ப போட்டியை காவல் கண்காணிப்பாளர் செந்தில்குமார் குத்துவிளக்கு ஏற்றி சிலம்பம் போட்டியை தொடக்கி வைத்தார். இந்த சிலம்ப போட்டியில் India, Malaysia, Dubai, Singapore, Sri Lanka, Qatar போன்ற பல்வேறு நாடுகளிலிருந்து சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட சிலம்ப வீராங்கனைகள் பங்கேற்றனர். அதனைத் தொடர்ந்து சிலம்பம் உலக சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் கராத்தே சங்கர் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: நமது பாரம்பரிய கலையான சிலம்ப கலையை பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கட்டாய பாடமாக்க வேண்டும். மேலும் சிலம்ப மாணவர்கள் தொடர்ந்து பயிற்சி பெறுவதற்கும் அயல் நாடுகளில் நடைபெறும் போட்டிகளில் பங்கு பெறும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை விடுத்தார்.
தமிழிற்கும் என் தமிழ் மண்ணிற்கும் என்னுடைய பணிவான வணக்கம். மூத்த கலையும் முதற்கலையும் இதர போர்க்கலைக்கெல்லாம் தாய்க்கலையாம் நம்முடைய இந்த வீரத்தமிழின் சிலம்பக்கலை. இந்த உயர்ந்த உன்னதமான தற்காப்பு கலையான சிலம்பக்கலையின் ஒரு சர்வதேச அளவிலான சிலம்ப போட்டி இன்றைய தினம் திருச்சி தேசிய கல்லூரி உள் விளையாட்டு அரங்கில் வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த சர்வதேச அளவிலான சிலம்ப போட்டிற்கு India, Sri Lanka, Malaysia, Singapore, Dubai, Qatar இது போன்ற பல்வேறு நாடுகளிலிருந்து சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட சிலம்ப வீர வீராங்கனைகள் பங்கெடுக்கின்றனர். மேலும் இப்போட்டியானது ஒற்றை கம்பு வீச்சு, இரட்டை கம்பு வீச்சு, வாள்வீச்சு, மான்கொம்பு, நேரடி போட்டி என்ற அடிப்படையில் சுமார் 175 பிரிவுகள் நடைபெறுகிறது. மேலும் இந்த போட்டியில் பங்கெடுத்து வெற்றி பெறும் சிலம்ப வீர வீராங்கனைகளுக்கு சிலம்ப உலக சம்மேளனத்தால் பதிவு செய்யப்பட்ட சான்றிதழும் அதற்கான வெற்றி கோப்பை இன்று தினமே வழங்கப்பட்டு வருகின்ற ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் அயல்நாடுகளில் நடைபெறும் போட்டிகளில் பங்கு பெறுவதற்கான வாய்ப்புகளும் வழங்கப்படும். மேலும் பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னவென்றால், இன்றைய காலகட்டத்தில் தங்கள் குழந்தைகளை படிப்பில் மட்டுமல்லாமல் இது போன்ற தற்காப்பு கலைகளையும் சேர்ந்து அவர்களுக்கு தேவையான தற்காப்பு, நினைவாற்றல், மனதை ஒருநிலைப்படுத்துதல், எந்த சவாலையும் தானே எதிர்கொள்ளும் திறன், இது போன்ற திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கும், மேலும் தமிழக அரசால் விளையாட்டுத்துறையில் ஒதுக்கப்பட்டிருக்கும் அரசு வேலையில் தங்கள் குழந்தைகள் இடம்பெறவும் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு என்று உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பது எனது வேண்டுகோளாகும். மேலும் தமிழக அரசுக்கு என்னுடைய கோரிக்கை என்னவென்றால், நமது வீரத்தமிழனின் பாரம்பரியமிக்க வீரக்கலையான சிலம்பத்தை பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கட்டாய பாடமாக்க வேண்டும் என்பது எனது கோரிக்கையாகும். எனக்கு இந்த கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு விரைவில் செயல்படுத்த வேண்டும். வாழ்க தமிழ், வளரட்டும் நமது பண்பாட்டு கலைகள். மற்றொரு பதிவில் சந்திப்போம். தமிழ் பிறந்தோம் என்ற பெருமையுடன் நன்றி.
அனைவருக்கும் என்னோட பணிவான வணக்கம். என் பேர் கராட்டே எஸ்லினா. நான் SWFல 8 வருஷமாக சிலம்பம் கற்றுட்டு இருக்கேன். என் மாஸ்டர் பேர் கராட்டே சங்கர். இன்று சிலம்புலக சமயத்தில் சார்பாக நடைபெறும் சர்வதேச அளவிலான சிலம்ப போட்டியில் சிலம்ப போட்டியில் பல்வேறு நாடுகள் கலந்து கொண்டன. அதில் இந்தியாவில் சார்பாக சப் ஜூனியர் பிரிவு தனித்திறமை மற்றும் நேரடி போட்டியில் கலந்து கொண்டு முதல் பிரைஸ் பெற்றுள்ளேன். நமது பாரம்பரிய கலையான சிலம்ப கலையில் கற்றுக்கொள்ளும் மூலம் உடல் ஆரோக்கியமாக இருக்குது. என்னால் நல்லா படிக்க முடியுது. என்னை போல் எல்லாரும் சிலம்பம் கற்றுக்கோங்க. நன்றி.